ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரம்யா. இன்றைக்கி ஒரு முக்கியமான டாபிக் பற்றி பேச போகிறேன் பார்த்துக்கோங்க. ஒரு சில எனக்குலாம் இதை பற்றி பேசினா கொஞ்சம் காண்டாக தான் இருக்கும். சித்திரை மாதம் குழந்த பிறந்தா வீட்டுக்கு ஆகாது அப்படின்னு சில அதிபுத்திசாலிங்க சொல்லிட்டு அலையிறாங்க. அதுவும் இது எந்த வகையில் உண்மைன்னு தெரியல. சத்தியமாக அது உண்மை கிடையாது. ஏன்னா நானே பர்சனலாக ஒரு சில எனக்கு தெரிஞ்ச ஜாதகர்கள்கிட்டயோ ஜோதிட ஜோ ஜோசியம் பார்ப்பாங்கள்ல, ஜாதகம் பார்க்குறவங்ககிட்டலாம் நான் நானே பர்சனலாக இதை பற்றி ஒரு சில பேர்கிட்ட கேட்டிருக்கேன். அப்படிலாம் ஒன்றும் இல்லையேம்மா, நாங்கள் சித்திரை மாதம் குழந்த பிறந்தா ஆகாதுன்னு அந்த காலத்தில் ஏன் சொல்லி வச்சாங்கன்னா, குழந்தைக்கும் தாய்க்கும் அந்த வெயிலோட தாக்கத்தினால பல பிரச்சனைகள் வரும், உடல் நலத்தில் சில ப்ராப்ளம்ஸ் வரும். அதுவும் அவங்க வந்து அந்த டைம் அவங்க ரொம்ப வீக்காக இருப்பாங்க. அதுவும் அந்த வெயிலோட தாக்கம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு உடலில் வந்து பலவீனமாக்கும். அதனால தான் சித்திரை மாதம் குழந்த பிறந்தா தாய்க்கும் பிள்ளைக்கும் தான் ஆகாதுன்னு சொல்கிறோமே தவிர மற்றபடி குடும்பத்துக்கு ஆகாதுன்னுலாம் எந்த ஒரு நல்ல ஜோ ஜாதகக்காரங்களும் சொல்ல மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் என்கிட்ட சொன்னாங்க. இப்போ நானும் அதான் கேட்குறேன், எதை வச்சு இவங்க சித்திரை மாதம் குழந்த பிறந்தா ஆகாது அப்படிங்கிறத மீன் பண்ணி அந்த குழந்த சித்திரை மாதம் பிறந்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ அந்த அந்த குழந்த சித்திரை மாதம் பிறக்காம வேறு மாதத்துல பிறந்தா கூட அந்த வீட்டில் நடக்க வேண்டிய சம்பவங்கள் நடக்க தான் செய்யும். அதுக்காக அந்த குழந்த பிறந்தனால தான் ஆகிப்போச்சு. இப்போ புருஷன் மட்டும் சண்டை போடுறாங்களா, பார்த்தியா அந்த பிள்ளை பிறந்த நேரம் சண்டை போடுறாங்க. ஒரு வயசான கரடு மண்டையை போட்டுடுச்சா பாரு, அது பிறந்தனால செத்து போச்சு, அவங்க ஆயுசு முடிஞ்சு போச்சு, அவங்க போய் சேர்ந்துட்டாங்க, அவ்வளோதான். பைக்கில் போனப்போ கால் எதுவும் ஆடிட்டா எங்கேயும் விழுந்துட்டாங்க, சின்ன ஒரு ஆக்சிடெண்ட் ஆகிட்டா, அந்த சித்திரை மாதம் குழந்த பிறந்துச்சு, இந்த ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. என்னங்க இது இப்படியே சொல்லி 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 அந்த பிள்ளைய சின்னதுலேருந்தே இப்படி ஒரு விதமாக ஒதுக்கி வைக்கிறது உங்களுக்கே அசிங்கமாக தெரியலையா? ஆ, அதுவும் சித்திரை மாதம் குழந்த பொ த குழந்த பிறக்கிற மாதிரி டேட்க்கு டேட் வந்துருச்சுன்னா உடனே அந்த குழந்தைய கலைச்சிடுறாங்க. ஏன் இப்படி பண்ணுறீங்க தான் எனக்கு புரியல. ஆ, ஒரு எத்தனையோ பேர் குழந்த இல்லாமலாம் இருக்காங்க. உங்களுக்கு வேணான்னா நீங்கள் பெற்று அவங்களுக்கு கொடுத்துருங்க. அந்த குழந்த பிறந்தா உங்கள் வீட்டுக்கு தானே ஆகாதுங்கிறீங்க. அப்போ பெற்று இல்லாதவங்க வீட்டுக்கு கொடுத்துருங்க, அவங்க குடும்பம் நல்லா இருந்துட்டு போகுது, உங்கள் குடும்பத்துக்கு ஒன்றும் ஆகாது. ஈஸியாக குழந்தைய கலைக்க சொல்லிடுறாங்க. எப்படி தான் இப்படிலாம் மனசு வருது? நீங்கள் நினைக்கலாம் அப்படிலாமா இருக்கிறாங்கன்ட்டு. அப் இருக்காங்க இருக்கிறாங்க இந்த காலத்தில் நிறைய பேர் இருக்காங்க. நிறைய ஊரில் நான் பார்த்துருக்கேன் இந்த மாதிரி. அவங்களெல்லாம் சொல்லி திருத்தவே முடியாது. சத்தியமாக இதுங்கெல்லாம் திருத்தவே முடியாது. அந்த ஜென்மங்களை திருத்த முடியாது. அட்லீஸ்ட் கே கேட்குற நீங்களாவது, உங்களையும் ஒரு சில பேருக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் இருக்குதான்னு எனக்கு தெரியல. அப்படி இருந்தால் தயவு செஞ்சு மாற்றிக்கோங்க. சித்திரை மாதம் குழந்த பிறக்கறனால யாருக்கும் எந்த ஒரு ப்ராப்ளமும் வரப்போகிறதில்ல. இன்னொன்று சொல்கிறேன், இப்போ சித்திரை மாதம் குழந்த பிறந்தனால குடும்பத்துக்கு ஆகாதீங்களா? சரி, சித்திரையை தவிர மற்ற மாதத்துலலாம் பிள்ளை பிறந்துட்டு எல்லோரும் நல்லா இருந்துட்டோமா சொல்லுங்கள்? எல்லோரும் நல்லா இருந்துட்டோமா? எத்தனை பேர் நல்லா வாழ்கிறோம்?
எத்தனை பேர் குடும்பம் ஓகோன்னு இருக்குது. ஏதோ சித்திரை மாதம் பிள்ளை பிறந்தனால தான் குடும்பம் அப்படி ஆகிப்போச்சு, சித்திரை மாதம் பிள்ளை பிறந்தனால தான் கடை லாஸ் ஆகிப்போச்சு, சித்திரை மாதம் குழந்த பிறந்தனால தான் குடும்பத்தில் சண்டை வருது, சித்திரை மாதம் குழந்த பிறந்தனால தான் தொண்ணூறு வயசு பாட்டி இறந்துட்டாங்க. என்னங்க இது? இந்த ஏன் சொல்லி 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 இந்த பிள்ளைய லாஸ்ட்டில் ஒரு ராசி இல்லாத குழந்தையாவே மாற்றி விட்டுறீங்கல்ல. ஆ தயவு செஞ்சு இந்த மென்டாலிட்டிலேருந்து கொஞ்சமாவது மாறுங்க, இந்த மனநிலைமையிலேருந்து வெளியே வாங்க. அதெல்லாம் ரொம்ப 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 தப்பு, ரொம்ப முட்டாள்தனம். இன்னொன்று சொல்கிறேன், எந்த ஒரு நல்ல ஜோதிடனும் சித்திரை மாதம் குழந்தை பிறந்தா குடும்பத்துக்கு ஆகாதுன்னு சொல்ல மாட்டான். அது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. என்ன அப்படி சொல்கிறவன் நல்ல ஜோதிடனே கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும். நான் தெரிஞ்ச வரைக்கும் இப்படி தாங்க. ஏன்னா அது ஒரு உயிரை கொல்றது எப்படிங்க ஈஸியாக அது கலைக்கிறது, அதெல்லாம் ரொம்ப பெரிய பாவம். கருவறையிலேயே அந்த குழந்தைக்கு கல்லறை ஆக்கிடுறீங்கல்ல, எவ்வளோ பெரிய வேதனை அந்த தாய்க்கு, எவ்வளோ பெரிய வலி. ஈஸியாக கலைச்சிருன்னு சொல்லிடுறீங்க, அந்த தாய்க்கு அது எவ்வளோ பெரிய வேதனை, எவ்வளோ பெரிய வலியை கொடுக்கும், மனவேதனையும் கொடுக்கும், உடல் ரீதியாக அவ எவ்வளோ பாதிக்கப்படுவான்லாம் யாரும் யோசிக்கிறதே இல்லை. கொஞ்சமாவது அதை மாற்றிக்கோங்க. இந்த காலகட்டத்துலேயும் நான் இதை நம்புறது ரொம்ப பெரிய முட்டாள்தனம் தான் நான் சொல்லுவேன். முட்டாள்தனம்லையும் அடி முட்டாள்தனம் இதுதான். தயவு செஞ்சு இந்த மென்டாலிட்டிலேருந்து கொஞ்சமாவது வெளியே வாங்க. இப்போ நம்ம மாறினா தான் நம்மளுக்கு அடுத்து வரவங்களும் மாறுவாங்க. நம்மளும் இதே புராணத்தை பேசிட்டு இருந்தால் நம்மளுக்கு பின்னால் வரவங்களும் அதே தான் அந்த டேஞ்சர் ரெக்கார்டு மாதிரி சொன்னதே தான் சொல்லிகிட்டு இருப்பாங்க. அவ்வளோ இந்த வீடியோவை பார்த்து நிறைய பேர் திட்டக்கூட செய்யலாம். எனக்கு கவலையே கிடையாது, நான் கவலைப்பட மாட்டேன். நான் என் மனசில் பேசுகிறது தோன்றதானே பேசுவேன். அதுக்காக தான் நான் சேனலை ஆரம்பிச்சிருக்கிறேன். சரியா? என் மனசில் தோன்றதை நான் ஓப்பனாக பேசுவேன். என்னோடய கருத்துக்களை நான் சுதந்திரமாக சொல்வேன். கருத்துக்களை சு சுதந்திரமாக சொல்கிறதுக்கு இங்கே உரிமை இருக்குது. சரிங்களா? என்னோடய கருத்து இதுதான். இந்த மாதிரி இந்த ஒரு சில விதமான மூட நம்பிக்கைகளை வந்து ஃபஸ்ட்டு வெளியே வாங்க. அதுவும் சொல்லி வச்ச பழமொழியை வேறு மாதிரி மாற்றி அதை இந்த மாதிரிலாம் குழந்தைய கலைக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணுறாங்க தெரியுமா? உங்களெல்லாம் என்ன சொல்லி திருத்துறதுனே தெரியல. நீங்களாம் கண்டிப்பாக திருந்த மாட்டீங்க, திருந்தாத ஜென்மங்கள் நீங்கள்லாம். ரொம்ப பெரிய பாவம் பண்ணிகிட்ருக்கீங்க. அதிலேருந்து கொஞ்சம் வெளியே வாங்க. இன்னொன்று, சப்போஸ் உங்கள் ரிலேட்டிவ்ஸ்லேயோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லேயோ யாருக்காவது இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு அதை மாற்றிக்க சொல்லுங்கள். சொல்லுங்கள், திரும்ப திரும்ப சொல்லுங்கள். அப்போல்லாம் எதுவும் இல்லைங்கிற மாதிரி சொல்லுங்கள். அவங்க மைண்ட் செட்டை கொஞ்சமாவது மாற்றிக்க சொல்லுங்கள். பெண்களோட மனநிலைமையை கொஞ்சமாவது புரிஞ்சுக்கோங்க. ஆ அந்த குழந்தைய ஈஸியாக கலைக்க சொல்லிடுறீங்க. அவங்க மனசு எந்த அளவுக்கு பாடுபடும்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறீங்க. இந்த மென்டாலிட்டிலேருந்து நீங்களும் வெளியே வாங்க. உங்கள் சுற்றி இருக்கிறவங்களையும் வெளியே வர்றதுக்கு சொல்லுங்கள்.
அதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றும் இல்லை. திருந்துறவங்களா இருந்தால் திருந்திடலாம். கொஞ்சம் திங்க் பண்ணி பாருங்கள். அது ஒரு உயிர். எத்தனையோ பேருக்கு குழந்தை இல்லாமல் எவ்வளவோ பேர் கஷ்டப்படுறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் உங்களுக்கு கடவுள் அந்த ஒரு உயிரை கொடுக்காருன்னா அதை தயவு செஞ்சு கலைக்காதீங்க. அது வேண்டாம். அது ரொம்ப பெரிய பாவம். அது வந்து குடும்பத்துக்கே அது ரொம்ப பெரிய பாவம். இந்த அது ஒரு அந்த அதுக்கு அதுக்கு வலிக்கும்ல. அதுக்கு இல்லை ரொம்ப டீப்பாக பே ரூபாக பேசினாலும் சரி, ரொம்ப டீப்பாக யோசித்தாலும் சரி, அதுவும் குழந்த தானே, அதுக்கும் வலிக்கும்ல. நீங்கள் அதை கலைக்க ட்ரை பண்ணும்போது அதுக்கு வலிக்கும்ல. அது உங்களை நம்பி தான் உங்கள் வயிற்றுல உருவாகிருக்குது. அப்படியே உங்கள் வீட்டில் ஏதோ கலைக்க சொல்லி கம்பல் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீட்டை விட்டு வெளியே வந்துடுங்க. அப்படிப்பட்ட ஃபேமிலியே தேவையில்லை. நீங்கள் நினைக்கலாம் என்ன பண்ணிடணுமா ஈஸியாக சொல்லிட்டு போயிடுவேன் அப்படிம்பீங்க. தேவையில்லைங்க. இப்படி ஒருப்பட்ட ஒரு மூட நம்பிக்கையில் மூழ்கி இருந்து இப்படிலாம் உங்களை டார்ச்சர் பண்ணுறாங்கன்னா அப்படிப்பட்ட குடும்பமே உங்களுக்கு தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஸோ புரிஞ்சு நடந்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு இதை சொல்லுங்கள். Thank you.